Hello friends, Kerala lottery W770 north Tamil lottery 20/5/2024 கெஸிங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி நம்பர் எடுப்போம் கூடிய சீக்கிரத்தில். அதனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு 4 நம்பர் 100 ரூபாய்க்கு நம்பர் தருவோம். அந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 9 2. இதே பி போர்டு பார்த்தீங்கன்னா 2 8. சி போர்டு பார்த்தீங்கன்னா 1 3. அதாவது ஏபிசிஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா A board 9 2, B board 2 8, C board 1 3. இதுதான் நம்ம இது வந்து 4 நம்பர் தான் வரும். நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நம்பருக்குள்ளே நாளைக்கு 2 நம்பர் கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த நம்பரில் உங்களுக்கு எந்த கெஸ்ஸிங் வருதோ அந்த கெஸ்ஸிங்கை மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நம்ம எதுவும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா விளாட்ற ஆட்டம் உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் 2-3 நாளாக வந்து விளாட்ற ஆட்டமே இப்படி தான் விளாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம வெற்றி எடுத்துருவோம். நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம கரெக்டாக வின்னிங் நம்பர் கொடுப்போம்னு தெரியும். அதுக்கு தான் நம்ம சொல்ல வரோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 1 9 ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்குது. நம்மளுக்கு 1 9 ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்குது. அதனால் வந்து இந்த 1 9 மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு இது உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் வந்தால் 1 எடுங்க, இல்லைன்னா 9 எடுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 9 தான் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஆனால் தான் 1 வரும். ஆனால் வந்து ஏபிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 நம்பர் தரோம். 921, 981, 983, 923. அதாவது நம்ம ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் 9 இருந்துச்சுன்னா இதுதான் வரணும். இதே பார்த்தீங்கன்னா பி 2 களம் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா 2 2 1, 2 81, 2 83, 2 2 3. இதுதான் நம்மளோட கணக்கு. இதெல்லாம் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் கணக்கில் வரலன்னா தயவுசெய்து ப்ளே பண்ணாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 1 2 3 4, 4 நம்பர் தான், அதிகமான நம்பர் கிடையாது, அதிகமான நம்பர் கிடையாது. அதனால் கண்டிப்பாக அந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வெற்றி வரும் எதிர்பார்க்குறோம். வெற்றி வந்தால் இதே மாதிரி தொடர்ந்து இதே மாதிரி வெற்றியில் நம்ம போயிடலாம். ஆனால் வந்து யூடியூப்பு கெஸ்ஸிங்கை மெயினாக பாருங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து வர்றவங்களுக்கு அதுதான் சொல்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க. நாளைக்கு கழிச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து விளாட்ற பேட்டர்ன் நாளைக்கு என்ன சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1 நம்ம கன்ஃபார்ம் பண்ணி எடுத்திருக்கோம். இதெல்லாம் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.